அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஆந்திராவில் வேம்பண்ணா ஒரு நின்றுட்டு ஒரு மக்கான்.
ம்.
அந்த வேம்பண்ணா எப்படி இருப்பார்னா எப்பவுமே நிர்வாணமாகவே இருப்பார்.
ம்.
அவங்க அண்ணி தான் அவருக்கு சாப்பாடு எடுத்துன்னு வருவாங்க. நிர்வாணமாக இருக்கிற மச்சண்ணி. அப்போ ஊரெல்லாம் அவங்க அண்ணியை தப்பாக பேசுகிறாங்க. ஆனால் அவங்க அதை பற்றி கவலைப்படல. அவருக்கு செய்ய வேண்டிய பணியுடைய செய்துக்கினே. அவர் பாடுறார், ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாயான பரனே, ஓரியாய் நீ எனக்கு ஐந்து எழுத்தை ஒரு செவியில் ஓதி வைத்தவன் அல்லவோ அப்படின்ட்டு.
ம்.
என்னுடைய பொருள் என்ன என்னன்னு புரியுது? என்ன தெரியுதா? என்ன
புரியல சாமி அது.
ஓங்காரம் எப்பவுமே சப்தமாக இருக்கிறோம். சூத்திரம், அந்த சப்தம் எங்கிருந்து வருது, எப்படி இருக்குது, எப்படி வருதுன்னு யாரும் அறிய முடியாது.
ம். ம்.
அது ரகசியம். சூத்திரம்னா ரகசியம்.
ரகசியம்.
ஓங்கார சூத்திர சதானந்தவாரி. சதானந்தவாரின்னா எப்பவுமே பேரொளியாகவே இருக்கிறான் இறைவன். அவனுடைய ஒளி மங்கவே இல்லை. ஆனால் ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாயான பரனை, இவ்வளவும் வச்சுக்கணும் ஒரு எழுத்தாவே நிற்கிறான்.
ம்.
ஆனால் இந்த மனிதனை மட்டும் அஞ்சு எழுத்தாக்கி போட்டுட்டான். அந்த அஞ்சு எழுத்து தான் பஞ்சாட்சரம்ன்ற மந்திரம், நமச்சிவாயான்ற மந்திரம். அதனால் சொல்கிறான், ஓங்கார சூத்திர சதானந்த வாரியில் ஓர் எழுத்தாய் ஆன பரனே, ஓரியாய் நீ நின்று ஐந்தெழுத்தை ஒரு செவியில் ஓதி வைத்தவன் அல்லவோ. என்னை மட்டும் அஞ்சு எழுத்து ஆக்கிட்டியப்பா நமச்சிவாயான்ட்டு, நீ மட்டும் ஒரு எழுத்தாக இருக்கிறிய. அப்போ ஒரு எழுத்தாக இருக்கும்போது உனக்கு துன்பமே இல்லை. அஞ்சு எழுத்து ஆனதால் நான் இந்த பூத அஞ்சு பஞ்சபூதத்தில் நானும் ஒரு பூதமாக பட்டு மடியிறேனே அப்படின்றான் கடவுள்கிட்ட. அப்போது இப்படிப்பட்ட கடவுளை யார் அறியிறது? ரகசியமாகறான், சப்தமாக இருக்கிறான், எப்பவுமே பேரொழியாகிறான். இதை அறியணும்னா நீ என்ன ஆகணும்? நீ உனக்குள்ள ஒரு சப்தத்தை உருவாக்கணும். உனக்கு எப்பவுமே அந்த பேரொழியாக நீ மாறணும். அப்போ தானே அந்த பொருளை நீ அடைய முடியும். எண்ணெயும் தண்ணீரும் சேருமா?
ஒன்று கடவுள் எண்ணெயாக இருந்தால் நீ எண்ணெயாக மாறணும், இல்லை கடவுள் தண்ணியாக இருந்தால் நீ தண்ணியாக மாறணும்.
ஆமா.
நீ எண்ணெயாகவும் அது தண்ணியாகவும் இருந்தால் ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. மனிதன் வந்து மாறுபட்டே இருக்கிறான், அதனால் கடவுள் ஒட்டவே முடியல.
ம்.
ஆனால் மகான்கள் வந்து கடவுள் எந்த இதுவோ அதுவாகவே ஆனான், அதனால் அவன் அதில் இணையக்கூடிய சக்தி கிடைச்சது.
ம்.
அதனால் இப்படிப்பட்ட கடவுளை மனிதன் அறியணும்னா இவனுக்குள்ள ஒரு ஓங்காரம் கிளம்பணும், இவனுக்குள்ள ஒரு சத்தம் கிளம்பணும். இங்கே கொஞ்சோண்டு ஒரு பாடம் வாங்கி ஒரு சத்தம் வந்தோடனே காதில் வண்டு பூந்துக்கு சாமின்றாங்க. அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த பயம், நம்ம மாறுறோமோ, நம்ம மாறிடுவோமோ, ஊட்ட விட்டுடுவோமோ, சொத்தை விட்டுடுமோ, சொந்தத்தை விட்டுடுமோ அப்படின்ற மனசுக்குள்ளே ஏற்படுற பயம். நீ தனியாக வந்த நீ தனியாக போக போகிற, எந்த சொந்தம் உன் கூட வரப்போகுது, இல்லை நீ எந்த சொந்தத்து கூட போக போகிற, எதுவுமே நிலையில்லாதது. இறைவன் உனக்கு வகுத்து கொடுத்துக்கிறான் வாழறதுக்கு. நீ வாழ்ந்துட்டு போகணுமே தவிர எதையும் நீ எடுத்து போக முடியாது. அப்படிப்பட்ட நிலையை உனக்கு உருவாக்கிக்கணும். நீ
இப்ப இறைவன் அடையிறதுக்கு வந்து கடினமான வழிகள் தான் இருக்கும். சுலபமான வழி என்று எதுவும் இல்லையா சாமி?
சுலபமான வழி எதுவுமே கிடையாதும்மா. ஒரு குழந்தைய பெற்றுக்கணும்னு சொன்னால் எடுத்து எடுத்து கங்காரு மாதிரி வச்சுக்க முடியுமா?
அந்த சூட்சுமம் வந்து கடவுள் வந்து நம்மளுக்கு கொடுத்துருக்குறாங்க.
கொடுத்துருக்குறான். கங்காரு மாதிரி அதன் குட்டியை எடுத்து வெளியே விட்டா அது மேய்ஞ்சிட்டு வந்தோன்னு தூக்கி பையில போட்டுக்க முடியாது.
ம்.
அப்படி தாய் சுலபமாக நான் குழந்தைய பெற்றுக்கிறேன்னா ஒவ்வொரு பொம்பளையும் நூறு குழந்தை பெற்று போட்டுருவான். ரெண்டு குழந்தை ஒரு குழந்தைக்கு போய் ஆப்ரேஷன் வயிறு அறுத்து தான் குழந்தைய எடுக்கிறான். இப்போ முன்ன மாதிரிலாம் குழந்தை தானாக பிறக்கிறதே கிடையாது. இப்போ எல்லாம் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் ஆப்ரேஷன் தான். இந்த ஆப்ரேஷனே ஏன் நடக்குது? முன்ன எப்படி அதே பெண்களுக்கு தான் முன்ன சாதாரண டெலிவரி ஆச்சு, இது எப்படி நடந்தது, இப்போ ஏன் அப்படி நடக்கல? இப்போ பொம்பளைங்க வேலை செய்யறதில்ல, ஆம்பளைங்க வேலை செய்ய விடுறதில்லை. பொம்பளைங்க வேலை செய்தால் இவனுக்கு கஷ்டமாகுது. வாஷிங் மிஷின் வாங்கி தரான், தண்ணி தெளிக்கிறதுக்கு வாசலில் மிஷின் வாங்கி தரான், தொடப்பம் போட்டு பெருக்கிறது இல்லை, துணி துவைக்கிறது இல்லை, இதெல்லாம் செய்யாததெல்லாம் உடம்பு அசைவு இல்லை. அசைவு இல்லாதெல்லாம் அந்த நரசுகள் வந்து இறுகி போகுது. இறுகி போகும்போது அந்த குழந்தை பிறக்க முடியல. முன்ன அரைப்பார்த்தான், செமாச்சான், ஏறு உழுதான், வாசல் பெருக்கினான், துணி துவைச்சான், அம்மி அரைச்சான். அதனால் நரசெல்லாம் வெளி நெ நெலிஞ்சு இருந்தது. அதனால் குழந்தைங்கள் எந்த ஆப்ரேஷனும் இல்லாமல் பிறந்தது. அதனால் இந்த பெண்கள் கெட்டு போகிறதுக்கு முக்கால்வாசி காரணம் ஆண்கள்.
அடுத்த கேள்வி, திருமூலர் இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பாடல், யாவர்க்குமாம் இறைவன் கோர் பச்சலை, யாவர்க்குமாம் பசுவுக்கோர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும்போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கோர் இன்சொல்.
ம் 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 வாயுரை.
இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லவும்.
ஆமாம். திருமூலர் என்ன பண்றாரு, அவர் போகிற போக்கில் சொல்லியிருப்பார் போல, எல்லாரையும் கூப்பிட்டு ஐயா மாதிரி வாங்கப்பா வாங்க, இவ்வளோ பெரிய நல்ல விஷயம் இருக்குது, வந்து எல்லாரும் கற்றுக்குங்க, உங்கள் வாழ்க்கையே நல்லபடியாக இருக்கும். நீங்கள் பெருசாக ஆண்டவனெல்லாம் போய் அடையணும், ஞானத்தை அடையணும், முக்தி அடையணும்னு கூட வேண்டாம். எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையாவது நீங்கள் நிம்மதியாக வாழறதுக்கான வழியை நான் கற்றுக் கொடுக்குறேன்.
அப்படின்னு கூப்பிட்டா வந்தாங்களான்னா வரல. அந்த மாதிரி எவ்வளோ பேர் வந்தாங்க? லட்சக்கணக்கில் வியூஸ் போகுது, வந்தவங்க ஆயிரக்கணக்கில் கூட இல்லை. சரி, வந்தவங்க ஆயிரக்கணக்கில் இல்லை, நிற்கிறவங்க ஒரு நூற்று கணக்கில், நிற்கிறவங்க நூற்று கணக்கில் இல்லை. அந்த நூற்று கணக்கில் கூட அந்த வைராகத்தோட நம்மளோட குருநாதர் எவ்வளோ பெரிய பொருளை நம்ம பிள்ளை கொடுத்துருக்காரு. ஏன்னா ஒரு குருநாதர் கொடுத்தது ஏதோ பாக்கெட்டில் இருக்கிற பணம் இல்லை, அவர் சாப்பிட்டுக்கிற பொருள் இல்லை. அவரு ஒரு குருநாதர் எவ்வளோ பெரிய பொருளை கொடுத்தாருன்னு சொன்னால், தன்னுடைய ஆறு ஆறு வயசுல தேடல் தொடங்கின தேடல், ஆறு வயசுல பயணம் பண்ண அந்த தேடலு அது முத்தி கருவாகி அது உருவாகி அறுபது வருஷமா தான் பேணி காத்து தான் உணர்ந்து தான் சுவைச்ச அந்த ஞானத்தை வந்துக்கிறவங்க நல்லவங்களா தெரியாது, கெட்டவங்களா தெரியாது, கொடுத்த பாடத்தை ஒழுங்கா பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஆனால் எந்த வித சுயநலமும் இல்லாம நான் சேர்த்து வச்ச பொருள் அறுபது வருஷம் உழைச்சேன். ஒரு கவர்மெண்ட்ல வேலை செய்யறாங்க, முப்பத்தஞ்சு வருஷம் சர்வீஸ் பண்ணி ரிட்டையர்மெண்ட் ஆகும்போது ஒரு செட்டில்மெண்ட் வருது. அந்த பணத்தை எல்லாத்தையும் எல்லாருக்கும் கொடுத்துருவாங்களா? தன்னோட தேவைக்கு வேணும் அப்படின்னு பெத்த புள்ளையாக இருந்தாலும் அளவோடு தான் கொடுக்கக்கூடிய இந்த உலகத்துல மூஞ்சி முகம் தெரியாது, நல்லவங்களா கெட்டவங்களா தெரியாது. ஆனால் அறுபது வருஷம் தான் சேர்த்து வச்ச அந்த ஞானத்தை எல்லாருக்கும் கொடுப்போம். அப்படி அள்ளி கொடுத்தாருன்னா அவர் தான் குரு. ஏன்னா உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிற ஒரு பொருள் ஒரு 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 சாதாரண மனுஷர், எழுத்தறிவு இல்லாத ஒரு ஒரு மனுஷர், எந்த விதமான பலமும் இல்லாத ஒருத்தர் தனக்குள்ளே தான் தோண்டி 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 அந்த ஞானம்ன்ற க ஒரு கிணத்துல இருந்து அள்ளி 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 கொடுத்த அறுபது அறுபது வருஷத்தோட ஒரு ஞானத்தை அள்ளி உங்கள்கிட்ட கொடுத்துட்டாரு. அப்போ அவர் எவ்வளோ பெரிய பக்குவம் இருந்தால் வந்துக்கிறவங்கள எந்த விதமான டெஸ்ட்டும் பண்ணல. எல்லாரும் சொல்றாங்க, ஒரு பொருளை ஒருத்தருக்கு கொடுக்குறோன்னா அவங்களுக்கு அந்த தகுதி இருக்குதான்னு முதல்ல பாருன்றாங்க. எல்லா ஞானிகளும் எல்லா மகான்களும் அதான் சொல்றாங்க. அப்போ தகுதி இல்லைன்னா அதை கொடுக்காதுன்னு சொல்லியிருந்தாலும் விளைவு தான் யாருக்கும் சீடனே இல்லாம போனதோட விளைவு. ஏன்னா அவங்க பாக்குறாங்க, என்கிட்ட இருக்கிற பொருளை வாங்கக்கூடிய தகுதி இந்த உலகத்துல ஒருத்தன் கூட இல்லையா. வள்ளலார் சொல்றாரு, தாங்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருளை கடை போட்டு வச்சு வாங்கையா வந்து வாங்கிக்கிங்க வாங்கிங்கன்னா வாங்க மாட்டான். அதனால இந்த உலகத்து மேல எனக்கு வெறுப்பு வந்து நான் என்ன பண்றேன், எல்லாத்தையும் கட்டி நான் எடுத்துன்னு போயிடுறியா அப்படின்னு சொல்றாரு. காரணம் என்ன? அவங்க இறங்கி வர தயாரா இல்லை. ஏன்னா அந்த நான் கொடுக்கக்கூடிய அந்த பொருளை வாங்கக்கூடிய பக்குவம் ஒருத்தனுக்கும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கடை கட்டிட்டாங்க. அதோட விளைவு தான் பெரிய பெரிய மகான்கள் சொல்லக்கூடிய யாருக்கும் சீடனே இல்லாமல் போன போனதோட விளைவு. ஆனால் இவ்வளோ பெரிய ஒழுக்க நியதியோடு வாங்கக்கூடிய ஒரு பாரம்பரியத்திலேருந்து வந்த நம்ம குருநாதர் இங்கே என்ன பண்றாரு?
வாங்கக்கூடிய எல்லாருக்கும் வாங்கக்கூடியவனை டெஸ்ட் பண்றதுக்கு நான் யாரு? யாரு? தன் குரு, நம்ம நம்மளோட குருநாதர் தன்னைத்தானே கேள்வி கேட்கிறாரு. வாங்கக்கூடியது மண் மண்ணா கூட இருக்கட்டும், எதுவும் முளைக்கக்கூடிய தகுதியும் இருக்கட்டும், இறைவன் மட்டுமே அதுக்கு சாட்சி. நான் வந்ததோட வேலை என்ன? நான் இந்த உலகத்துக்கு வந்ததோடைய நோக்கம் என்ன? என்னுடைய ஞானத்தை இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருக்கும் பாரபட்சம் இல்லாம கொடுப்பேன். அந்த புரிஞ்சுக்கணும் நடந்து தப்பிச்சு கரை சேரணும்னு வந்தவங்க வரட்டும், வராதவங்க எக்கேடாவது போகட்டும் அப்படின்னு தெல்ல தெளிவா ஒரு முடிவு எடுத்ததோட விளைவு தான் இன்னைக்கு நாம எல்லாம் பாடம் வாங்கணும். நமக்கு அந்த தகுதி இருக்கான்னு நம்மளே ஒரு கொஸ்டின் போட்டோம்னா நமக்கே நாமளே சொல்லுவோம், நமக்கு அந்த தகுதியே இல்லை சாமி. ஆனாலும் குருநாதரோட கருணையால நமக்கு இந்த பாடம் வாங்கி வந்திருக்கு. அப்போ திருமூலர் என்ன சொல்றாரு? எப்பா எல்லாரும் இவங்க மேல இறைவன் இருக்கிறான், அந்த இறைவனுக்கு நீ ஒரு பச்சிலையாவது எடுத்துன்னு போய் கொடுப்பா அப்படின்றாரு. எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சொல்றாரு, ஆஹா அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லைங்க, எனக்கு ஆயிரம் வேலை இருக்குது, நான் எங்க கோயில் குளத்துக்கு போய் ஒரு பச்சிலையை வேற எடுத்து வந்து அவன் தலைமையில போடணுமா, அதுக்கெல்லாம் எனக்கு டைம் இல்லை. சரி அதுக்கெல்லாம் டைம் இல்லையா, சரி நீ எப்படியும் ரோடு வழியாக தான் போயின்னு வந்துன்னு இருப்ப, அங்கே ஒரு ஆடு மாடாச்சும் போகும் இல்லையா, அதுக்கு ஒரு பச்சிலையாவது கொடுப்பா, அதுக்கு ஒரு பழமாவது எடுத்து கொடுப்பான்றாரு. அவ்வளோ பெரிய தயால குணம் எனக்கு இல்லை. ஆடு மாடுக்கெல்லாம் உதவுற, ஆடு மாடு பசியாரத்துக்கு உணவு போடுற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது, அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். சரி அதெல்லாம் இல்லை, நீ வேலை வேலைக்கு சாப்பிடுவல, மூணு வேலைக்கு சாப்பிடுவ, அந்த மூணு வேலைக்கு சாப்பிட்றதுலேருந்து ஒரு கைப்பிடி எடுத்து ஏதோ ஒரு பொருள் சாப்பிட்டோன்னு வச்சிரு, நீ சாப்பிட்ற பொருள் வந்து வெய்யி, அதை கூட பண்ண மாட்டேன்பா.
சரி.
சரி அதை கூட பண்ண மாட்டீங்க, அதை கூட சரி பண்ணாத விட்டுருப்பா. உங்ககிட்ட ஒரு நல்ல விஷயம் இருக்குதுன்னு யாராவது வந்து கேட்டாங்கன்னா ஒரு திசையாவது காட்டி விடு. ஒரு அட்ரஸ் தெரியாம ஒருத்தர் வராரு, போலிவாகத்து உள்ள வரோம், வழியில யாராவது ஒருத்தர் வழி தெரியாம கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி கோயில் இருக்கு எங்க போனோன்னு யாராவது ஒருத்தர் ஆ இப்படி போங்கப்பான்னு சொல்ற மாதிரி உங்களை யாராவது ஒரு நல்ல விஷயங்களை கேட்டு வந்தால் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நல்ல விஷயத்தை காட்டி வழியை கூட்டி அனுப்புங்க. குறைஞ்ச வழியை தான் அவர் சொல்றாரு. உயர்ந்த இடத்துல இருந்து அதெல்லாம் என்னால பண்ண முடியாது பண்ண முடியாது பண்ண முடியாது வந்தேன்னா குறைஞ்ச ஒரு நல்ல விஷயம் எதுன்னா யாராவது நாலு பேருக்கு நல்லதையாச்சும் சொல்லு, நீ நல்லது பண்ண கூட வேணாம், நல்லதையாச்சும் சொல்லுப்பான்றாரு. எவ்வளோ இறங்கி வர்றாரு நமக்காக. ஏன்னா ஒரு டீ கடையில் உட்காந்து நாலு பேர் பேசினா என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா முதல் வார்த்தை, இந்த உலகமே கெட்டு போச்சுப்பா, இந்த உலகத்துல ஒருத்தன் கூட நல்லவனே இல்லை. யார் சொல்றது? வயசானவங்க உக்காந்து பேசக்கூடிய பேச்சு, அவங்க சொல்லக்கூடிய சொல்லு எதுன்னா முதல் சொல்லு இதுதான். உலகம் நல்லா இல்லைன்னு சொன்னா அவங்க டீ கடையில் உட்காந்து பேச முடியுமா? உலகத்துல இருக்கிறவங்க எல்லாரும் கெட்டு போயிட்டாங்கன்னா அவங்க இவ்வளவு சுதந்திரமா பேச முடியுமா? பாகிஸ்தான்ல போய் நாம இப்படி கூட்டம் போட்டு பேச முடியுமா? குண்டு வச்சிருவாங்க.
அப்போ இந்த உலகம் இன்னும் நல்லபடியா இருக்கிறதுனால தான் நாம எல்லாரும் இந்த இடத்துல பத்திரமா வந்து சேர்ந்துருக்கிறோம். திரும்பவும் பத்திரமா வீடு போயும் சேருவோம். உலகம் என்னைக்கும் கெட்டு போகவே இல்லை. ஆனால் கெட்டவங்க கொஞ்சம் பேர் இருக்கிறதுனால அதை மிகைப்படுத்தி நம்ம கண்ணுக்கு தெரியுது. ஆனால் நல்ல விஷயங்கள் எப்பவுமே நமக்கு தூரமாகவே நிற்கும், கெட்ட விஷயங்கள் எப்பவுமே நம்ம பக்கத்துலேயே தான் இருக்கும். அது எல்லாரும் கே நாம ஆயிரம் நல்லது பண்ணுவோம், நாம அதை எடுத்து போய் சேர்க்கறதுக்கு படாத பாடுபடுவோம், போய் சேரவே சேராது. ஆனால் நம்மளை ஒருத்தர் தப்பாக ப்ரொஜெக்ட் பண்ணா, இவங்களாம் மோசமானவங்க யாராவது நாலு பேர் சொல்லிட்டாங்கன்னா அது காற்று தீ மாதிரி உடனே பரவும். அப்போது கெட்டதை ஈஸியாக கொண்டு போய் சேர்த்துரும் இந்த உலகம். அப்போது திருமூலர் என்ன சொல்றாரு, எதையும் செய்ய முடியலனா கூட நாலு பேருக்கு நாலு வார்த்தை நல்ல வார்த்தையாவது சொல்லுப்பா அப்படின்னு அவர் இறங்கி வந்து சொன்னதுதான் அந்த பாடல் சாமி.
சரி
ஒரு குறைஞ்சபட்ச ஒரு நல்லதாக செய்யுங்க. நீ மனுஷன்தான், யாருக்கும் உபத்திரவம் செய்யலாம், இந்த நல்ல விஷயமா சொல்லு, வார்த்தையிலையாவது நீ நல்லவனா வாழ்ந்துக்க அப்படின்னு சொன்னதோட விளைவு தான் அந்த பாடல்.
சரி.
திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. அந்த போளிவாக்க சன்னதியில் ஞான முகம் ரெண்டு. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. சண்முகநாதன் என்ற பெயர் கொண்ட முகம் ஒன்று. நம் பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த சித்த வடிவாம் ஒன்று. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு. போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். போளிவாக்கம் சன்னதியில் கால் பதிக்க இன்பம் சுவாமி போதனையை கேட்க கேட்க பறந்து போகும் துன்பம். சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. சாந்தமாக அமர்ந்திருப்பார் சாமி அவரை பார்க்க. நம்மை காந்தமாக இழுக்கும் அவர் ஞான உரையை கேட்க. திருவள்ளூரின் பக்கத்திலே போளிவாக்கம் உண்டு.